ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மார்கழி மாத அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து எப்போ வருது, நாம் வந்து எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அந்த இருபத்தி நாலு நிமிடம் வந்து எப்போ வருகிறது, அந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடத்தை வந்து நாம் வந்து எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் நேரம் வருகின்ற நேரத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் வந்து அது வந்து வெற்றி நிச்சயம்ங்க. பொதுவாகவே வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் தெரியும். அதாவது வந்து இருபத்தெட்டாவது நட்சத்திரமும் ஒன்று இருக்குங்க. அதுதான் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம். அதுவும் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து கிருஷ்ண பகவான் வந்து தனது தன்னுடைய மயில் இறகால் மறைத்து வைத்திருப்பதாக வந்து பல புராணங்களில் சொல்லப்படுகிறது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை வந்து மனிதர்கள் யாரும் வந்து தவறான எண்ணத்திற்கு வந்து பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வந்து கிருஷ்ண பகவானால் மறைக்கப்பட்ட நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் நினைத்து, ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நினைத்து இந்த இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் வந்து நிச்சயம் நிறைவேறும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அபிஜித் நட்சத்திர நேரத்துல வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் வந்து அவங்களுக்கு வந்து நிறைவேறிடும். இரு ஒரு இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு நாள் ஏத்துனா கூட வந்து நிச்சயமாக வந்து நிறைவேறிடும். அதனால வந்து மனம் தளராமல் தொடர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய நாட்களில் வந்து விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நிமிஷம். ஏதாவது ஒரு கோரிக்கை மட்டும் வைத்து வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. சரி, அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மார்கழி எட்டு செவ்வாய்க்கிழமை அன்றைய நாள்களில் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருகிறது. சரி, அந்த இருபத்தி நாலு நிமிஷம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பு வந்து அதிகாலையில தாங்க வருது. அதிகாலை வந்து அஞ்சு பத்தொன்பது நிமிஷத்துல இருந்து அஞ்சு நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் தாங்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குது. அதனால வந்து சக்தி வாய்ந்த நேரத்தை வந்து முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து நிறைவேற்றி கொள்ளுங்கள். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து எப்படி கணக்கீடு செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்துடலாமா? உத்திராடம் நட்சத்திரத்துல வந்து நான்காம் பாதத்தில் வரக்கூடிய கடைசி பன்னிரெண்டு நிமிஷமும், திருவோணம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பன்னிரெண்டு நிமிஷமும் சேர்த்து இந்த இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் சொல்லி சொல்றாங்க. இது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த நட்சத்திரங்க. இந்த நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து நம்ம வந்து எப்படி வழிபாடு செய்யறோமோ அதே மாதிரி இந்த நேரத்திற்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. கண்டிப்பா வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சரி, இப்போ வந்து எப்படி வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா?
கிருஷ்ணர் பகவான் படம் வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, பூஜை அறையில் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட வந்து ஒரு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயமாக நெய் தீபம் ஏற்றி தான் வழிபாடு செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் வையுங்கள், அது நிறைவேறிய பின்பு வந்து அடுத்த கோரிக்கை வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு வேண்டுதல்களாக இருந்தாலும் வந்து நம்பி கடவுள் நமக்கு இதை நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து வேண்டுதல் வையுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.